64ல இருந்து 78 வார்டு வரை அங்கே இருக்கிறார்கள். மேயருடைய வார்டு 74வது வார்டுலயும் இன்னைக்கு தொழிலாளிகள் உட்கார்ந்துருக்காங்க. மனு கொடுக்காம போக மாட்டோம், நாளைக்கு தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வர்ற வரைக்கும் நாங்க இங்கே இருப்போம், மனு கொடுப்போம், காத்திருப்பு போராட்டம் நடத்தும்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. எல்லா வார்டுகள்லயும் 30க்கு மேற்பட்ட 30 வார்டுகள்ல இன்னைக்கு தொழிலாளிங்க 5-6 மண்டலத்தை சேர்ந்தவங்க உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்துல சட்டமன்றம் கூடுது, இன்னைக்கு துவங்கி இருக்கு. சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களும் எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கும் நாங்க மண்டலம் 5-6 சார்பாக உழைப்பரிமை சார்பாக வேண்டுகோளை முன்வைக்கிறோம். இந்த சமூகத்துக்காக உயிரை முன்னிறுத்தி போராடிய, உயிரை பணம் வைத்து மக்களை காப்பாற்றிய மண்டலம் 5-6 தூய்மை பணியாளர்களுக்கு கேள்வி எழுப்புங்கள், நியாயம் எழுப்புங்கள். தனியாருக்கு அனுப்பக்கூடாது. தனியாருக்கு அனுப்புவது சனாதன தர்மத்தோடு சம்பந்தப்பட்டது. இந்த தொழிலாளருக்கு மீண்டும் இங்கேயே வேலை கொடுக்க வேண்டும். முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, அவர் அடித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேள்வி எழுப்புங்கள். இந்த ஜனங்களுக்கு கேள்வி எழுப்புங்க. உழைக்கப்பட்ட அடித்தட்டு மக்களுக்காக, அருந்ததி ஆதி திராவிட பெண்களுக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணி தலைவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் சட்டமன்றத்தை கேள்வி எழுப்பணும். நாங்க வேண்டுகோளை முன்வைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு அந்த தொழிலாளியை நசுக்கி ஒரு மனுக்கு கொடுக்க கூட அனுமதி இல்லை. இன்னைக்கு கார்பரேஷனுக்குள்ள கால வைக்க முடியல. கமிஷனர் குமரகுருபரன் அவங்க இங்க வந்து மனு கொடுக்க கூடாதுன்னு வெளியே தள்ளுங்கன்றாரு. இன்னைக்கு மேயரை பார்க்க போயிருக்கா, எல்லா இடத்தையும் பார்க்க போயிருக்காங்க. போலீஸ் அச்சுறுத்துறாங்க, நீங்க இந்த வார்டுக்குள்ள இருந்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா. எல்லா வார்டுலயும் வேலை செஞ்சவங்க, கொரோனா நேரத்துல இருந்து எல்லா நேரத்திலையும் வேலை செஞ்சவங்க, இன்னைக்கு அவங்கள தூக்கி குப்பையை வீசுற மாதிரி தூக்கி அடிக்கணும்னு சொல்லி நீங்க எந்த இடத்தையும் அனுமதி இல்லைன்னு இருக்காங்க. தொழிலாளியை கைது செய்வதற்கு கைதாகிறதுக்கு தயாரா இருக்காங்க. இன்னைக்கு வந்து நேற்றைய தினம் தொழில் தீர்ப்பாயத்துல கார்பரேஷனுடைய கமிஷனருக்கு மண்டல அளவுக்கு 3000 ரூபாய் காசு போட்டிருக்காங்க. அபராதத்தோடு கேஸ்ல பதில் போடல. நாங்க தனியார் மையத்துக்கு எதிராக பணியந்திரம் கொடுக்கணும்னு வழக்கு போட்டிருக்கோம். அந்த வழக்கு நேற்று வந்துச்சு. ஆனா கவுண்டருக்கு வாய்தா வாங்கினாங்க கமிஷனர். அங்க தொழில் தீர்ப்பாயத்தினுடைய நீதிபதி, மாண்புமிகு நீதிபதி முனைவர் பி முருகன் அவர்கள் 3000 ரூபாய் காஸ்ட், நீ கவுண்டர் போடாத காஸ்ட்னு சொல்லி வழக்கை 27ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. அங்கேயும் கேஸ் நடத்த ரெடி இல்லை இந்த நீதிபதிகள். இன்னைக்கு இந்த கார்பரேஷனோட கமிஷனர், மண்டல தலைவர், தமிழ்நாடு அரசாங்கம் கோர்ட்டையும் கேஸ் நடத்த ரெடியா இருக்க மாட்டேன்றாங்க. அங்க வந்து நடத்த இவங்க கோரிக்கையை செவிசாக்கிறது ரெடியா இருக்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு அவங்க எங்கேயும் வரக்கூடாது. நீ ரோட்ல வந்து போராடாத, உண்ணாவிரதம் வந்து போராடாத, வார்டுக்கு வராத, நீ எங்கேயும் வராத, வீட்டுக்குள்ள போ, இல்ல எங்கேயா ஒழிஞ்சு போ. தூய்மை பணியாளர் தொடர்ந்து அச்சுறுத்தி மிரட்டி வருகிறது காவல்துறை. வீட்டுல போய் மிரட்டி வர்றாங்க, நீ போராடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க வார்டுல இருந்தா காவல்துறையோட வேலை என்ன? மக்களுக்கு பாதுகாப்பு தரணும். தூய்மை பணியா மிரட்டுவதா? தூய்மை பணியா மிரட்டுறதா நீங்க சமூக நீதி சமத்துவ அரசு பேசுறீங்களா? மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு விழா வைக்கிறாங்க. அந்த விழா நிகழ்ச்சியில ஒருத்தர் சொல்றாரு, எங்க அம்மா வந்து துப்புரவு பணியாளரா இருந்தாங்க. உடனே அவர் கரெக்ட் பண்ணி நிறுத்துங்க, நீங்க வந்து துப்புரவு பணியாளர் சொல்லாதீங்க, தூய்மை பணியாளர் வார்த்தையில எல்லாம் இருக்கா? சரி, தூய்மை பணியாளர் கொடுத்தீங்க, வரவேற்கிறோம் பேரு. ஆனா தூய்மை பணியாளர் நீங்க என்ன